Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். வெங்கட் பிரபுடைய இயக்கத்துல கோட் படத்துக்கு அப்புறமா அவர் அடுத்தபடியா என்ன படம் தான் எடுப்பாரு அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் நிறைய இருந்துச்சு. ஆனா அதெல்லாத்துக்கும் முடிவு கட்டுவாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தா இன்னும் முடிஞ்ச பட்ட காணம்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இடையில அக்ஷய்குமாருக்காக ஒரு கதை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கதையை போய் சொன்னாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா பாலிவுட்ல அந்த டேர்ம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இவருக்குள்ளேயே ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்ப இன்னும் பில்டப் பண்ணி ஒரு என்ஹான்ஸ்மெண்ட்லாம் பண்ணி அதுக்கப்புறமா அந்த கதை எடுப்போம் அப்படின்னு சொன்னது இல்லாம இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் கிட்டையும் பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொன்னாங்க. சிவகார்த்திகேயனும் ஆல்ரெடி மதராசி அப்படின்ற படம் பண்ணி அந்த படமும் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ பராசக்தி அப்படின்ற திரைப்படம் சுதா கோங்கராவுடைய இயக்கத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்ததா அவர் என்னதான் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி இருந்தா இந்த வந்துட்டார்ல அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபுடைய இயக்கத்துல ஒரு படம் பண்றதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் முடிஞ்சு கதை ரொம்ப பிடிச்சு போய் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரா சிவகார்த்திகேயன். ஸோ எஸ்கே உடைய நடிப்புல ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்டே இந்த திரைப்படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணி வெங்கட் பிரபுடைய இயக்கத்துல படத்துடைய ஷூட்டிங்கை ஆகஸ்ட் மாசம் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள்லாம் இது என்ன மாதிரியான கதையா இருக்க போது, புதுசாவில் இருக்கும் அவரோட படம் அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். சூர்யாவுடைய அடுத்த படம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஆர்ஜே பாலாஜி படம்லாம் இல்லப்பா, அடுத்ததான் நாங்கள் வெங்கி அட்லூரி படத்தை பத்தி தான் பேசுவோம் அப்படின்ற மாதிரி தெலுங்கு தமிழ்னு மாறி மாறி அந்த படத்தோடைய அப்டேட்டுக்காகவே காத்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ண திரைப்படம் அப்போ எப்படி வசூல் சாதனை படைக்காம இருக்குன்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. லக்கி பாஸ்கர்ன்ற ஒரு திரைப்படம் போதும் வெங்கி அட்லூரி யாருன்னு சொல்றதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஹிட் படத்தை கொடுத்த வெங்கி அட்லூரி திரும்பவும் அதே மாதிரி ஒரு பீரியட் ஃபிலிம்ல கை வைக்கிறாரு. அதுவும் சூர்யா மாதிரியான ஒரு வர்சடைல் ஆக்டரை வச்சு பண்ண போறாரு அப்படின்னும் போது படத்தோடைய ஹைப் கிரியேட் ஆகாம என்ன பண்ணும்? ஆனா இந்த படத்துல இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்னா அதுல நிறைய நிறைய பிராண்ட்ஸ் வரணும். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த படத்தோடைய ஓடிடி உரிமமும் இப்போ வாங்கியிருக்காங்க. படமே இப்போதான் டேக் ஆஃப் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தா அதுக்குள்ள நான் வாங்கிக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லி 85 கோடி ரூபாய் கொடுத்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இந்த திரைப்படத்தை வாங்கிட்டாங்க இப்பவே அப்படின்னு சொல்றாங்க. இதுல சூர்யாவுடைய கெரியர்லேயே அவர் நடித்த திரைப்படங்கள்ல அதிகமாக காசு கொடுத்து வியாபாரமான ஒரு திரைப்படம் அப்படின்னா அது இந்த திரைப்படம் தான். அதுலேயும் படத்துடைய ரிலீஸுக்கு முன்னாடியே, ஏன் படத்துடைய ஷூட்டிங்க்கு முன்னாடியே அப்படின்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்டா இந்த திரைப்படத்தை நம்பிக்கையோட நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்கு. பிரபாஸோடைய நடிப்புன்னு சொல்லும் போது இப்போ ரெண்டு படம், தி ராஜா சாப் அப்படின்ற படம், பாஜி அப்படின்ற படம், இந்த படங்களுடைய ஷூட்டிங் எல்லாம் போய்கிட்டு தான் இருக்கு. ராஜா சாப் படத்துல நிதி அகர்வால், மாளவிகா மோகனன் ஹீரோயினா நடிக்கிறாங்க. இது இல்லாம இந்த பாஜி திரைப்படத்துக்குமே பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஏன்னா அனுராக் உப்புடியோட இயக்கத்துல இமான்வி இதுல கதாநாயகியா நடிச்சு இன்னும் இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா எல்லாத்த விட முன்னாடி ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லி இன்னும் ஆரம்பிக்காம இருக்காங்களே அப்படின்னு கேட்டா அதான் ஸ்பிரிட் அப்படின்ற படம். இந்த படம் சந்தீப் ரெட்டி வங்காவுடைய இயக்கத்துல உருவாகுதுன்னு சொன்னாங்க.
படத்தோட போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணும்போது மாசா தான் வச்சிங்க, ஹீரோயின் யாரு அப்படின்னு கேட்டால் எங்களுக்கே அந்த கன்ஃபியூஷன் இருந்துச்சுப்பா. நாங்கள் ஒரு 4-5 பேர்கிட்ட பேசினோம், அவங்களாம் சரி ஓகே ஆகிற மாதிரி இல்லை, இப்போ ஒருத்தர் ஓகே பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. தீபிகா படுகோன் இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுலையும் ஆல்ரெடி நம்ம கல்கி 2898 AD அப்படின்ற படத்தில் அவங்க பிரபாஸோட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஆனால் பிரபாஸ்க்கு ஜோடியாக நடிக்கல, ஆனால் இந்த படத்தில் ஜோடியாக நடிக்கிறாங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருடைய காம்போ டெஃபினட்டாக ஒர்க் ஆகக்கூடிய காம்போ தான். அதனால பேசாமல் சேர்த்து போட்டு சோழியை உருட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க போல. அதனாலேயே அந்த படத்துடைய டேக் ஆஃப் அப்போ தீபிகா படுகோனே இந்த படத்தில் ஆன்போர்டாக இருக்கிறது படத்தை இன்னும் பலப்படுத்தியிருக்கு. அதனால வசூலும் இந்த படம் பலமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பலாம். கார்த்தி சூர்யா ரெண்டு பேரும் போட்டி போட்டு தெலுங்குல அப்படியே நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா இப்போ சூர்யாவுடைய நடிப்புல வெங்கி அட்லூரி ஒரு படம் பண்றாரு அப்படின்றது தெரிஞ்சதுதான். ஹிட் 1 2 3 அப்படின்ற சீரீஸ்லாம் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா ஹிட் 4 எடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. அந்த படத்துல கார்த்தி நடிக்க போறதா சொன்னாங்க. ஆனா அதுக்கு நம்ம ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும் இல்லையா? அதனால வெங்கி அட்லூரியுடைய இயக்கத்துல உருவாக்கக்கூடிய சூர்யாவுடைய திரைப்படத்துல கார்த்தி ஒரு முக்கியமான கேரக்டர்ல அப்படி வந்துட்டு போறாராம். ஆனா ஸ்கிரீனே கிழிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் அந்த படம் இருக்கும், மாஸ் என்ட்ரியா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படத்துக்கு கார்த்தி பெரிய அளவுல சம்பளம் வாங்கல அப்படின்னாலும் தெலுங்குல நான் வரப்போறேன், அதுக்காக தான் இந்த இன்ட்ரடக்ஷன் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ கார்த்தி அடுத்ததான் இதுல பிஸி, சூர்யா அங்க வெங்கி அட்லூரியோடைய பிஸி அப்படின்னு சொல்லி சைலேஷோட இயக்கத்துல ஹிட் 4ல கார்த்திக் கதாநாயகனா நடிக்க போறாங்களாம். இப்போ கார்த்தி நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படங்களுடைய ஷூட்டிங்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே போய் அங்க ஜாயின் அடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சீக்கிரமா இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பெரிய ஒரு ஹைப்பை தெலுங்கு இண்டஸ்ட்ரியில கிரியேட் பண்ணுன்ற மாதிரி தான் எதிர்பார்க்கறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.